Hi viewers, Dhanush பிச்சைக்காரனா நடித்த குபேரா படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவான குபேரா படத்தில் ஹீரோயினா ராஷ்மிகா மந்தனாவும் பெரும் பணக்காரராக நாகார்ஜுனாவும் நடிச்சிருக்காங்க. தனுஷை பிச்சைக்காரனா நடிக்க வைத்த குபேரா படத்தின் இயக்குனர் சேகர் கம்முலா யாருன்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஒரே படத்தில் தனுஷின் மனம் கவர்ந்த இயக்குனராகிட்டாரு சேகர் கம்முலா அப்படின்னே சொல்லலாம். குபேரா படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் சேகர் கம்முலாவை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசினார் தனுஷ். நடிப்பு ராட்சசன்னு அந்த அளவுக்கு கொண்டாடும் சேகர் கம்முலா பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சேகர் கம்முலா ஒரு என்ஜினியர். உள்ளூரில் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போய் எம்எஸ் படித்தார். நாடு திரும்பியதும் படித்த படிப்புக்கு ஐடி துறையில் கிடைச்ச வேலையில் சேர்ந்தார். இந்த வேலை நமக்கு செட் ஆகலையேன்னு நினச்ச சேகர் கம்முலா அடுத்ததான் சினிமாவை குறித்து படிக்க அமெரிக்காவுக்கு கிளம்பி போனார். அங்கு படிச்சிட்ருக்கப்பவே குறும்படங்களை இயக்கினார். சேகர் கம்முலா இயக்கிய முதல் படமான டாலர் ட்ரீம்ஸ் வெற்றி பெற்றுச்சு. அது மட்டும் இல்லைங்க, அந்த படத்துக்காக சிறந்த புதுமுக இயக்குனருக்கான தேசிய விருதையும் வென்றார் சேகர் கம்முலா. யாரையா இந்த சேகர் கம்முலா? வந்தார், தேசிய விருதை வென்றார்னு திரை உலகினரை தன்னை திரும்பி பார்க்க வச்சாரு. இருபத்தைந்து ஆண்டுகளாக திரை உலகில் இருக்கும் சேகர் கம்முலா இதுவரை பதினோரு படங்கள் இயக்கியிருக்காரு. அவரின் பதினோராவது படம் தான் தனுஷ் ஹீரோவாக நடிச்சிருக்கும் குபேரா படம். சேகர் கம்முலா படத்தில் வரும் ஹீரோயின்கள் யாரும் லூசு பெண்ணாக இருக்க மாட்டாங்க, பேருக்கு வந்துவிட்டு போகவும் மாட்டாங்க. சேகர் கம்முலா பட ஹீரோயின்கள் தனித்து தெரிவாங்க. அந்த அளவுக்கு அவர்களோட கதாபாத்திரம் ஸ்ட்ராங்காக இருக்கும். மேலும் காதல் ஸ்பெஷலிஸ்ட்னு பேர் எடுத்தவர் சேகர் கம்முலா. காதலை அழகாக காட்டுறதுக்கு பேர் போனவர் சேகர் கம்முலா. ரொம்ப அப்பாவிங்க, ரொம்ப ரொம்ப நல்லவர். அவரை மாதிரி ஆட்களால் தான் இந்த கலிகாலத்தில் மழை வருதுன்னு குபேர இசை வெளியீட்டு விழாவில் தெரிவிச்சிருக்காரு தனுஷ். நடிப்பு ராட்சசன் மட்டுமல்ல, தெலுங்கு திரையுலகில் யாரை கேட்டாலும் சேகர் கம்முலாவை அவர் ரொம்ப நல்ல மனுஷன்னு சொல்கிறாங்க. அந்த நல்ல மனுஷன்தான் தனுஷை ரோட்டோரம் பிச்சை எடுக்க வச்சிருக்காரு. சேகர் கம்முலா படத்திற்காக திருப்பதியில் பிச்சை எடுத்து நடித்தார் தனுஷ். அது பட ஷூட்டிங்னு தெரியாத ஆட்கள் அந்த வழியாக போனாங்கன்னா ஐயோ பாவம் இந்த தம்பின்னு தனுஷுக்கு ஒரு பத்து ரூபாயை பிச்சை போட்டிருப்பாங்க. அந்தளவுக்கு தனுஷை பிச்சைக்கார மாதிரியே மாற்றிட்டாரு சேகர் கம்முலா. குபேர படத்திற்காக தனுஷுக்கு மீண்டும் தேசிய விருது கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒல்லி பாயான தனுஷ் தன் எடையை குறைச்சி இன்னும் கொஞ்சம் ஒல்லியாகி பார்த்தாலே தெம்பே இல்லாத பிச்சைக்காரன் போல மாறியதுக்கு காரணம் சேகர் கம்முலா தான்னு சொல்கிறாங்க.
இந்த நிலையில் குபேரா படத்தின் முதல் நாள் முதல் காட்சியை பார்த்து விடும் ஆசையில் பலரும் காலையிலேயே தேட்டருக்கு போயிட்டாங்க. குபேரா படத்தை பார்த்து கொண்டிருப்பவங்க எக்ஸ் தளத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். குபேரா குறித்து ரசிகர்கள் எக்ஸ் தளத்தில் கூறியிருக்கிறது, தன் தனுஷ் நடிப்பு அபாரம், அவருக்கு ஒரு தேசிய விருது பார்சல். தனுஷ் அண்ணா உங்கள் நடிப்பு பார்த்து கண்ணீரே வந்துருச்சு. குபேரா கண்டிப்பாக சூப்பர் பிளாக்பஸ்டர் தான். நீங்கள் தைரியமாக இருங்க தனுஷ் அண்ணா. கண்டி கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் குபேரா. தனுஷ் நடிப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. தேட்டருக்கு போய் குபேரா படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். தனுஷ் அண்ணா வேறு மாதிரி நடிச்சிருக்காரு. குபேராவுக்காக தனுஷுக்கு மட்டுமல்ல சேகர் கமுலாவுக்கும் தேசிய விருது கொடுக்கலாம். கிளைமேக்ஸ் காட்சியில் தான் லேசான தடுமாற்றம் தெரியுது. அந்த காட்சியில் படத்தின் எஃபெக்ட் குறையில. ராஷ்மிகா மந்தனா நாகார்ஜுனாவின் நடிப்பு சூப்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் சிறந்த தெலுங்கு படம் குபேரான்னு தாராளமாக சொல்லலான்னு குபேரா படத்தை பற்றி விமர்சனங்களும் வந்துட்டுருக்கு. மேலும் இது தனுஷோட ஆட்டம், மிஸ் பண்ணிடாதீங்க, படம் சூப்பர்னு அவங்க சும்மா சொல்லலை, நிஜமாவே நல்லா இருக்குது. தனுஷை வச்சு இப்படி ஒரு படத்தை கொடுத்த சேகர் கமுலாவுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காங்க.